கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூனின் பிற்பகுதி. உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். ஆமாங்க, இதுதான் நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை. அதிகப்படியான சோதனையினால் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்களா? ஒரு பக்கம் வியாதி படுக்கை, கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை, வீட்டை சுற்றிலும் ஒரே எதிரிகள், இப்படியா யோசித்து கொண்டு இருக்கிறீங்களா? என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் திகச்சு போயிருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், சோதனை தாங்கத்தக்கதான பலனை தருவதோடு கூட அது தப்பித்து கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். அவருடைய பாதத்தில் நம்ம அழுகிற போது நமக்கு ஒரு போக்கை உண்டு பண்ண கர்த்தர் காத்திருக்கிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. யேசபேல் ஒரு கொலை மிரட்டல் விடுகிற போது எலியா தீர்க்கதரிசி ஒரு சூசை சூறை செடியின் கீழே போய் படுத்துக்கிட்டு நித்திரை பண்ணினாங்க. அப்போது ஒரு தூதன் வந்து எழுப்பி எழுந்திருந்து போஜனம் பண்ணுன்னு சொல்லி திடப்படுத்தி திரும்பவும் அந்த நிலையில் நிறுத்தினார். அதே போல தாங்க இன்றைக்கு உங்களையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உங்கள் சோதனையை தாங்கத்தக்கதான பலனையும் அவர் கொடுப்பார். அதே வேளையில் அதை தப்பித்து கொள்ளும்படியான போக்கை உண்டு பண்ண கர்த்தர் காத்திருக்கிறார். கர்த்தருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வேதனைகளையும் நம்முடைய கண்ணீரையும் ஒப்பு கொடுக்கிற போது அதற்கான வழிகளை நமக்கு திறந்து தருவார். ஒருவேளை நீங்கள் வடிக்கிற அந்த கண்ணீருக்கு உங்கள்கிட்டயே ஒரு ஆதாயம் இருக்கலாம், ஒரு வழி இருந்திருக்கலாம். அந்த வழியை நீங்கள் ஜெபிக்கிற போது வெளிப்படுத்துவார். கர்த்தரால் கூடாது ஒன்றுமே இல்லைங்க. இப்படி தான் ஒரு சகோதரி தன்னுடைய வேதனையின் மத்தியில் நிறைய பிரச்சனை, கடன் பிரச்சனை ஒரு பக்கம், ஒரு பக்கம் வியாதி, கணவருடைய வியாதி, இப்படியாய் கவலைப்பட்டு கொண்டு இருந்தபோது தேவனிடத்தில் தன்னுடைய இருதயத்தை அந்த சகோதரி ஊற்றி ஜெபித்த போது கர்த்தர் அதற்கான வாசல்களை திறந்து கொடுத்தார். வழிகளை திறந்து இதுதான் வழி என்று சொல்லி காமித்து கொடுத்தார். அதன்படி நோயிலிருந்து விடுதலையும் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலையும் கர்த்தர் கொடுத்து அந்த மகளை விசாலத்தில் கொண்டு நிறுத்தினார். இன்றைக்கு உங்கள் பிரச்சனையும் அவருடைய சமூகத்தில் வைக்கிற போது அவர் தாங்கி கொள்கிற பலன் தருகிறது மட்டும் இல்லாமல் அது தப்பித்து கொள்ள ஒரு போக்கையும் உண்டு பண்ண நல்லவரும் வல்லவருமாக இருக்கிறார். அவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.